Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் எப்படி இருக்காங்க? நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணியிலான அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவை பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகளை அட்வான்ஸாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க.
இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிமையான உளம் கனிந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சுபகாரியமாக கொண்டாடக்கூடிய அனைவர்களுக்கும் எனது இனிமையான உளம் கனிந்த சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. என்னதான் கிரக நிலைகளும் அதன் மாற்றங்களும் உங்களுக்கு நன்மைகளை செய்தாலும் உங்களுக்கு இது தவிர அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயங்கள்ங்க. சித்தர்கள் வாக்கின்படி இந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் வாழணுங்க. தீமையை யாருக்கும் நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. குறுக்க வழி யோசிக்கக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக எந்த விதமான தீய கிரக அமைப்புகளுமே கூட உங்களை ஒன்றும் செய்யாது. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு வாக்குகள் சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை கடைபிடிக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். அது ரொம்ப கஷ்டம். ஸோ அது குறித்த விஷயங்களை நீங்கள் ஒருவேளை ட்ரை பண்ணீங்கன்னா அது குறித்த உங்களது கருத்துக்களை வந்து தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம் நண்பர்களே. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் ஜூலை மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆனி மாதம் பத்தொன்பதாம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கிறாங்க. ஏழு கூடையவனும் இணைந்து காணப்படுகிறார். சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் பதினோராம் இடத்துல இருக்கு. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்பு நண்பர்களே. இது தவிர பத்தாம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறாருங்க. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களது வீடு தேடி வருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைது. குறிப்பாக இளைஞர்களுக்கு இன்றைய தினம் அதிகமான நன்மைகள் உண்டு நண்பர்களே. உங்க வருங்காலத்திற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் சிறப்பாக வெற்றிகளை பெறுங்கிறதுனால உங்க எதிர்காலத்திற்காக இன்றைய தினம் திட்டமிடுங்கள். அதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் லாபஸ்தானத்தை குரு பார்க்குதுங்க. ராசியையும் ராசி அதிபதியையும் குரு பார்த்து கொண்டுள்ள யோகம் இருக்கிறது. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக வெற்றிகள் அதிகங்க. காரிய வெற்றிகள் நிறைந்த நாள்னு இன்னைக்கு சொல்லலாம். எடுத்த காரியங்கள் பெரும்பாலானவை வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க. இந்த தினம் உங்களது மனசானது ரொம்ப ரொம்ப லேசாக மகிழ்ச்சியாக மாறக்கூடிய நல்ல தருணங்கள் நிறைய இருக்கு நண்பர்களே. எனவே மனமகிழ்ச்சி நிறைந்த நாள்னு சொல்லலாம். அலுவலக பணிகளில் உங்களது செயல்பாடுகள் மூலமாக அதிகமான பாராட்டுகளை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. ஆனால் மற்றவங்க கிட்ட நீங்க இன்னைக்கு கொஞ்சம் இணக்கம் இல்லாம சண்டை போட்டு கொண்டு இருக்கக்கூடிய அந்த மனப்பாங்கை மட்டும் மாற்றிக்கொள்வது நல்லது. சில பேர் வந்து தகராறு செய்யக்கூடிய மனநிலையில் இருப்பீங்க. அதனால உங்க பகைவர்களுடைய பட்டியல் வந்து எண்ணிக்கை வந்து நீண்டு கொண்டே போகும். எனவே அதை மட்டும் நீங்கள் தவிர்த்து விடுங்கள். கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. இன்றைய தினம் பணம் உங்களுக்கு நாள் முழுக்க வந்து கையில புரண்டுகிட்டே இருக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. பணப்புழக்கம் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக பணத்தை சேமிக்க முடியுங்க. உங்களது திறமைக்கேற்ப நல்ல பாராட்டுகள் மற்றும் வெகுமதிகள் நிறைந்த நாள்னு இன்னைக்கு சொல்லலாம் நண்பர்களே. நல்ல ஒரு அற்புதமான ஒரு திறமைகள் வெளிப்படுத்துவீங்க. அதன் மூலமாக புகழ் அடையக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அலுவலக பணிகளில் சிறப்பான பாராட்டுகள் பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்கள் மேல் இருக்கக்கூடிய பழி பாவங்கள் எல்லாமே அகலும். வீண் பழிகள் அகலக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக அமைது. திருமண முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுங்க. வீட்டில் வந்து மங்கள ஓசை கேட்கறதுக்கான நல்ல வழிமுறைகள் பிறக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். எனவே திருமணம் குறித்த அனைத்து விதமான முயற்சிகளும் இன்றைய தினம் கண்டிப்பாக மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. எல்லா காரியங்களும் உங்களால் வெற்றிகளை பெற முடியுங்கிறதுனால காரிய வெற்றிகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. முழுமையாக உங்களது காரியங்களை செய்து முடித்து ஒரு திருப்தியோடு நீங்க வெற்றியை பெறுவீங்க. அது ரொம்ப அவசியம். ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணுங்க. ஏற்கனவே தோல்வி அடைந்த காரியங்களை கூட இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களுக்கு நல்ல சுச்சுவேஷன்ஸ் இப்போ அமையுங்க. உங்களுக்கு தேவையான உயர்கல்விக்கு தேவையான அனைத்து உதவிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இந்த தினம் உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. உடல் வலிமை மன வலிமை ரெண்டுமே சேர்ந்து கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் ரொமான்டிக் எண்ணங்களை வெளிப்படுத்துவதற்கு உகந்த நாள் அல்ல நண்பர்களே. எனவே இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுமையை கடைபிடிங்கள் நண்பர்களே.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் நேரத்தை செலவிடுவது நல்லது. அதிகமான ஒரு நேரத்தை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை துணை கூட நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாள்ங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள், மங்கள ஓசை கேட்கக்கூடிய ஒரு நாள்ங்க. உங்கள் மேல் இருக்கக்கூடிய பழி பாவங்கள் எல்லாமே அகலக்கூடிய ஒரு நாள், முழுமையான காரிய வெற்றிகள் நிறைந்த நாள் நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் ப்ளூ கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அது அமையும் நண்பர்களே. நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் த்ரீ, மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் அதிகமான ஈடுபாடு ஏற்படுங்க. ஆன்மீகம் சார்ந்த சில பெரியவர்களின் சந்திப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் அமைகிறது நண்பர்களே. மேலும் உங்களுக்கு சமுதாயத்துல நல்ல ஒரு சொசைட்டில மதிப்பு மரியாதை எல்லாம் உயரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. எனவே கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். நல்ல ஒரு கெத்தான ஒரு செல்வாக்கான ஆன்மீக ஈடுபாடு ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. சுவாதி நட்சத்திரத்துல நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் எல்லாமே இப்போது சாதகமாக திரும்பக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலகத்தில் நல்ல ஒரு கெத்தா மதிப்போடு காணப்படுவீங்க நண்பர்களே. குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு மதிப்பான நாள் இன்றைய தினம் நண்பர்களே. விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு காரிய தடைகள் கண்டிப்பாக குறையும். நிறைய காரியங்களை இன்னைக்கு முயற்சித்து பாருங்கள். பயணங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா ரொம்ப தூரம் தொலைதூர பயணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக அமையும். மாணவர்களுக்கு புதிய துறை சார்ந்த சிந்தனைகள் தேடல் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளை இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. தடைகள் குறையக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.